இருந்தாரு. அவர்கிட்ட போயிட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன், சில தப்பையும் செய்து மன்னிச்சு இதெல்லாம் மாப்பு செய்ய கேட்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னாரு என்கிட்ட. மனுஷன் கிட்ட வந்து ஏன் மாப்பு கூட கடவுள்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னாரு. நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், ஏன்னா என் உள்ளத்தில் உணர்த்தப்படுது சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த நிலையில வந்தவன் தான் இந்த உங்களுக்கு முன்னால கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டு என் பிள்ளைகளெல்லாம் நல்ல ஆசீர்வாதம் இருக்கிறாங்க. 6 பிள்ளைகள் உண்டு, 9 பேர பிள்ளைகள் உண்டு, எல்லாரும் நல்ல நிலையில இருக்கிறாங்க. அந்த நிலையில நான் இப்போ உங்களுக்கு முன்னால கடவுளை குறித்து சொல்ல முடியாத வந்திருக்கிறேன். இந்த நிலையில என் உடலையும் என் உயிரையும் சுவாசத்தை உயிரால கண்டுடுறேன், மூச்சு போயிட்டு வந்துட்டு இருக்கனால என் உடலை பார்க்கிற போது கண்டுடுறேன். இந்த ஆத்மாங்கிறத காணவே முடியல. ஏன் என்ன தெரியல, யாருக்கும் சொல்லவும் முடியல. யார்கிட்ட போய் கேட்டாலும் ஆத்மானா எங்க இருக்குன்னு கேட்டா சொல்ல தெரியல. ஆனா எல்லாரும் நம்ம எல்லாரும் நம்புறோம் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லி. அந்த நிலையில ஆதியாகமம் 3:19 ஆதியாகமம் 3:19 வாசிங்க யாராவது? ஆதியாகமம் 3:19 வசனம்.
நீ பூமியிலிருந்து
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால்
எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய்.
நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். இதுக்கு முன்னால அவன் மேலான இடத்துல இருந்தான், அழகா புசித்துக் கொண்டிருந்தான். நான் இப்ப இந்த காரியங்களை தான் சொன்னேனே, இந்த வசனத்துக்கு சொல்றதுதான் சொன்னேன். நான் வேதனையோடு என் உணவை உண்டேன். ஆண்டவரிடமா வந்த பிறகு எல்லா வேதனையும் கடந்து போச்சு. என் உணவுக்காக நான் பாடுபடல, என் உணவுக்காக நான் பாடுபடல. இப்ப புழுக்கத்தினால்தான் முகம் வேர்க்கிறதே தவிர பாடுபட்டு எனக்கு வேர்க்கல. இந்த காற்ற சரியா இல்லாதனால முகத்தில் லேசா வேர்க்கிறதே தவிர என் முகத்தின் வேர்வை நிலத்தில் சிந்தப்படவில்லை. இப்பொழுது ஆதாமுக்கு சொல்லப்பட்டது, உன் முகத்தின் வேர்வை நிலத்தில் சிந்தப்படும்படியாக போ, பூமியில் போய் சாகு அப்படின்னு விட்டாரு. 3:19 அதைத்தான் சொல்லுது. பிரசங்கி 12:7, பிரசங்கி 12:7, பிரசங்கி 12:7.
இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு மறுபடியும் போகாததற்கு முன்னும்
இவ்விதமாய் மண்ணானது முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாததற்கு முன்னும்
அவரை உன் வாலிப பிரயாசம் நினை.
அவரே உன் வாலிய பிரார்த்தனை நினைவு சொல்லப்பட்டிருக்குது. நான் வாலிய பிரார்த்தனை கிழவனான பிறகு நினைச்சேன். இந்த ஆவி எங்க போகுது? உடல் வந்து மண்ணுக்கு மண்ணா போயிடுது. மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த ஐந்து பஞ்சபூதங்களின் வழியாக அது காரணம் போயிடுது. ஆவி எங்க போகுது? தன்னை தந்தவனிடம் போகுது.
இப்படின்னு சொல்லப்படுது. இங்க ரெண்டு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இது என்னுடைய உயிரையும் என் சரீரத்தையும் சொல்லுது. இங்கேயும் மூடு மந்திரமா தான் ஆத்மாவை சொல்லுது. நம்ம நம்பிக்கையா விசுவாசம் இருந்தா கூட, நம்ம முட்டாள்தனமே ஆத்மா ஒண்ணு இருக்குன்னு நம்பி இருந்தா கூட, கடவுள் நம்ம முட்டாள்தனம் இல்ல, அது கடவுள் சொல்லியிருக்கிறார், நமக்கு ஆத்மா தந்திருக்கிறாரு. ஆனால் அது முட்டாள்தனம் நான் சும்மா சொல்லுக்கு சொல்றேன், அதனால என்னை மன்னிச்சுக்கிடுங்க அப்படி சொல்லல. நான் இந்த ஆவி போனாலும் கூட ஆத்மாங்கிறது என்னன்னு சொல்லப்படல, மூணாவது இடம் சொல்லப்படல. ரெண்டு இடத்துல நம்ம தெளிவா பார்த்துட்டோம். ஆவி தந்தவங்கிட்ட போகுது, சரீரம் மண்ணுக்கு மண்ணா போயிடுது. இந்த ஆத்மா எங்க போச்சு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. மூணாவது இடம் 20 21 வசனம், பிரசங்கி 3:20-21.
எல்லாம் ஒரே இடத்துக்கு போகிறது,
எல்லாம் ஒரே இடத்துக்கு தான் போகுது.
எல்லாம் மண்ணிலே உண்டாகிறது, எல்லாம் மண்ணுக்கு திரும்புகிறது.
எல்லாம் மண்ணில் உண்டாகிறது, எல்லாம் மண்ணுக்கு திரும்பும். மண்ணில் உண்டானது மண்ணுக்கு போகுது, ஆண்டவருக்கு இருந்தது ஆண்டவர்கிட்ட போகுது. ரெண்டு காரியத்தை தான் பார்க்க முடியும். இந்த மூணாவது ஆத்மா தெரியல என்னன்னு சொல்லு. Quran 15:29 சொல்லுது பாருங்க. Quran 15:29.
எவர்கள் விசுவாசம் கொண்டவர்களாக இருப்பதுடன்
எவர்கள் விசுவாச, அதாவது கடவுள் இல்ல, வேற ஒண்ணும் இல்ல, விசுவாசம் வேற ஒண்ணும் இல்ல. எவர்கள் கடவுளில், ஆண்டவனில், அல்லாஹ்வில் விசுவாசம் கொண்டிருக்கிறானோ,
நற்காரியங்களை செய்து வருகிறார்களோ
கடவுளில் விசுவாசம் செய்து கொண்டு நல்ல காரியத்தை செய்கிறானோ
அவர்களுக்கே நற்பாகியம் நல்ல இருப்பிடமும் உண்டு.
அவங்களுக்கு தான் நல்ல இருப்பிடம் உண்டு. ஒரு இடத்தை பற்றி சொல்லுது, எவர்கள் விசுவாசம் கொண்டு நற்கர்மம், ரெண்டு ரெண்டு இல்ல, உடலும் உயிரும் மாதிரி. எவர்கள் விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களை செய்கிறார்கள். விசுவாசம் கொண்டா மாத்திரம் போதாது, கடவுளுடைய நம்பிக்கையை ஈமான் கொண்டதா போதாது, அதே வேளையில அதே டிகிரி அதே அளவுல விசுவாசம் எவ்வளவோ கிரியையும் அவ்வளவு வேணும். அதாவது திராசுல போட்டா ரெண்டு அங்கங்க நகரக்கூடாது. தங்கத்தை நிறுத்தா தட்டன் கொஞ்சம் கூட அசைய விட மாட்டான், கொஞ்ச நாள் நொல்லி கிள்ளி எடுத்துருவான், இல்லைன்னா தேய்ச்சாவே எடுப்பான். அப்படி கரெக்டா நிக்கணும், கரெக்டா இருக்கணும். விசுவாசம் எவ்வளவோ அவ்வளவு கிரியை இருக்கணும். ரெண்டும் வேறு வேறு அல்ல. உடலும் உயிரும் போல் ரெண்டும் ஒரே அளவுல சம அளவுல விசுவாசமும் கிரியையும் ஒரே நேரத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்க குழந்தைகள் மாதிரி ஒட்டிக்கிட்டு ஒன்னா இருக்கணும். அந்த விசுவாசம் கடவுளுக்குரியது. பசங்க இருக்கான வசனத்தை 55:14. 55:14, 55:14 Quran.
பாத்தீங்க,
சுட்ட பாத்திரத்தை போல்
சுட்ட பாத்திரத்தை போல் தட்டினால் கன் கன் என்று
தட்டினால் கண் கண் என்று சப்தமிடும் களிமண்ணால்
சப்தமிடும் களிமண்ணால்
அவன் மனிதரை சிருஷ்டித்தான்.
அவன் மனிதரை சிருஷ்டித்தான். அடுத்தப்புறம் பாருங்க, 15:29. 15:29.
நான் மனிதனை உருவாக்கி அதில் என்
நாம் மனிதனை உருவாக்கி அதில் என் பாருங்க, என் சிருஷ்டிக்கு வேண்டிய
சிருஷ்டிக்கு வேண்டிய ஆவியை புகுத்தினால் அவருக்கு மரியாதை செலுத்த நீங்கள் சிரம் பணியுங்கள் என்று கட்டளையிட்டார்.
ஆவியை புகுத்தினால் அவருக்கு மரியாதை செலுத்த நீங்கள் சிரம் பணியுங்கள் என்று கட்டளையிட்டார். என் சிருஷ்டிக்கு ஆவியை, இப்ப ஆவிங்கிறது உயிருங்கிறதுக்கு நம்ம சுவாசத்தினால உயிர் இருக்கு இல்லையா, ஆவிங்கிறது சிருஷ்டிக்கு உயிரை கொடுத்திருக்கிறான்னு நல்லா புரியுது. அங்க என் என்று சொல்லி இறைவன் தனியாக ஒரு வட்டத்துல காட்டுறான். எனக்குள்ளும் என் என்ற ஒன்று இருக்கிறது, இறைவனுக்குள்ளும் என் என்ற ஒன்று இருக்கிறது. நான் என் உயிருங்கிறத பார்த்தேன், என்னங்கிற காரியம் மனிதனில் இருக்குது, இறைவனிலும் என்னங்கிற ஒரு காரியம் இருக்குது. 38:71 ஐயா, 38:71, 38:71, 38:7. Quran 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 தான் சேர்த்து பைபிளுக்கு அந்த அதிகாரத்தை சொல்லுவேன், அத்தியாயத்தை சொல்லுவேன்.
இது 3 முழுதுமா?
38:71. ஆமாங்க, 38:71 அதுக்குள்ளதான் இருக்கும். அதை சேர்த்து எழுதியிருக்கிறாங்க.
ஆதாமை இறைவன் சிருஷ்டித்த போது
ஆதாமை இறைவன் சிருஷ்டித்த போது
மேலோர் ஆகிய மலக்குகள் தங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டது எனக்கொன்றும் தெரியாது.
மேலோராகிய மலக்குகள் தங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டதை எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு வகி மூலம் அறிவிக்கப்பட்டதெல்லாம் நிச்சயமாக
எனக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டதெல்லாம் நிச்சயமாக நான் பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் என்பதுதான்.
பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் என்பதுதான்.
உமது இறைவன் மலக்குகளை நோக்கி, நான் மனிதனை களிமண்ணால்
உமது இறைவன் மலக்குகளை நோக்கி, நான் மனிதனை களிமண்ணால் சிருஷ்டிக்கப் போகிறேன் என்று கூறிய சமயத்தில்
சிருஷ்டிக்கப் போகிறேன் என்று கூறிய சமயத்தில் நான் அவரை செப்பனிட்டு அவருக்குள் நான் சிருஷ்டித்த என்னுடைய உயிரையும்
நான் அவரை செப்பனிட்டு அவருக்குள் நான் சிருஷ்டித்த என்னுடைய உயிரை அவனுக்குள் புகுத்தினார்.
புகுத்தினால்
இப்ப ஒண்ணு புதுசா புகுத்துறாரு, என்னுடையதை புகுத்துகிறார். அந்த என்கிற காரியத்தை நம்ம காணாம இருந்தோம். அது இறைவனுக்குள் இருந்து ஆதாமுக்குள் புகுத்தப்பட்டது. அந்த மூணாவது காரியம்.
அந்த மூணாவது காரியம், நாம் இப்பொழுது ஆத்மா என்று சொல்லக்கூடிய அந்த காரியம் இறைவனுக்குள் இருந்து என் சிருஷ்டிக்குள், அதாவது இறைவனுடைய சிருஷ்டிக்குள் அந்த நாம ஆத்மான்னு சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த எண்ணை உள்ளே அவனுக்குள்ள புகுத்தினார் அப்படின்னு Quran சொல்லுது. இம்மட்டும் நான் என் உடலையும் என் உயிரையும் கண்டுகொண்டேனே ஆயினும் நான் என் உயிரை, அதாவது நான் என் என்பதை காண முடியவில்லை. என்ன சொல்ற?